அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு என் நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. இறைவன் நமது வானக தந்தை, இதை உணர்ந்தாலே குளிர்ந்திடும் சிந்தை, குறைகள் தீரும் கவலைகள் மாறும், குழம்பிய மனதில் அமைதி வந்தேறும். இறைவன் நமது வானக தந்தை. நன்மைகள் விதைப்பதும் அறுப்பதும் இல்லை, பத்திரப்படுத்தி வைப்பதும் இல்லை. மறந்து விடாமல் அவைகளுக்கு உணவு, மறந்து விடாமல் அவைகளுக்கு உணவு வாரி வழங்கி பேணியை காக்கும், பேணியை காக்கும், பேணியை காக்கும் இறைவன் நமது வானக தந்தை. வயல்வெளி மலர்களை பாரிரவைகள் வருந்தி உழைப்பதும் நூற்பதும் இல்லை. மயங்கிட வைக்கும் இவை போல் சாலமோன், மயங்கிட வைக்கும் இவை போல் சாலமோன், மன்னனும் என்றும் உடுத்தியதில்லை, உடுத்தியதில்லை, உடுத்தியதில்லை. இறைவன் நமது வானக தந்தை.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இயேசு அன்பார்ந்தவர்களே, சனிக்கிழமை பொதுக்காலம் 11ஆம் வாரம் திருப்பலி தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு ஒப்பு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
செபிப்போமாக. இறைவா, உம்மை எதிர்நோக்கி இருப்போரின் ஆற்றலானவரே, உம்மால் அன்றி வலுவற்று எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது. எனவே உம் கட்டளைகளை நிறைவேற்றி எங்கள் விருப்பத்தாலும் செயலாலும் உமக்கு உந்தலாகிட உமது அருள் உதவியை கனிவுடன் எங்களுக்கு என்றும் அளிப்பீராக. உம்மோடு பரிசுத்தாவின் ஐக்கியத்தில் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்யும் எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென். தாவீது மீது நான் கொண்ட பேரன்பு என்றென்றும் நிலைக்கச் செய்வேன்.
தாவீது மீது நான் கொண்ட பேரன்பு என்றென்றும் நிலைக்க செய்வேன்.
அவன் மீது கொண்ட பேரன்பு என்றும் நிலைக்குமாறு செய்வேன். அவனோடு நான் செய்து கொண்ட உடன்படிக்கையும் எப்பொழுதும் நிலைத்திருக்கும். அவனது வழிமரபை என்றென்றும் நிலைநிறுத்துவேன். அவனது அரியணையை வான்வெளி உள்ளவரை நிலைக்க செய்வேன். அவன் புதல்வர்கள் என் திருச்சட்டத்தை கைவிட்டாலோ, என் நீதிகளின்படி நடக்காவிடிலோ, என் விதிகளை மீறினாலோ, என் கட்டளைகளை கடைபிடிக்காவிடிலோ, அவர்களது குற்றத்திற்காக அவர்களை பிரம்பினால் தண்டிப்பேன். அவர்களின் தீச்செயலுக்காக அவர்களை கசையால் அடிப்பேன். ஆயினும்.
ஆயினும் என் பேரன்பை தாவீதை விட்டு விலக்க மாட்டேன், என் வாக்கு பிறழாமையினின்று வழுவ மாட்டேன். தாவீது மீது நான் கொண்ட
நான் கொண்ட பேரன்பு என்றென்றும் நிலைக்கச் செய்வேன்.
நிலைக்க செய்வேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செல்வராயிருந்தும் அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு உங்களுக்காக ஏழையானார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, ஆட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 6, திருவசனங்கள் 24 34 வரைய காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு சொல்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. ஆகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், உயிர் வாழ எதை உண்பது, எதை குடிப்பது என்றோ, உடலுக்கு எதை உடுத்துவது என்றோ நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள். உணவை விட உயிரும் உடையை விட உடலும் உயர்ந்தவை அல்லவா? வானத்து பறவைகளை நோக்குங்கள். அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை. உங்கள் விண்ணகத் தந்தை அவற்றுக்கும் உணவு அளிக்கிறார். அவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் அல்லவா? கவலைப்படுவதால் உங்களில் எவர் தமது உயரத்தோடு ஒரு முழம் கூட்ட முடியும்? உடைக்காக நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? காட்டு மலர் செடிகள் எப்படி வளர்கின்றன என கவனியுங்கள். அவை உழைப்பதும் இல்லை, நூற்பதும் இல்லை. ஆனால் சாலமோன் கூட தம் மேன்மையில் எல்லாம் அவற்றில் ஒன்றை போலவும் அணிந்திருந்ததில்லை என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்பிக்கை கொண்டவர்களே, இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பில் எரியப்படும் காட்டுப்புல்லுக்கு கடவுள் இவ்வாறு அணி செய்கிறார் என்றால் உங்களுக்கு இன்னும் அதிகமாய் செய்ய மாட்டாரா? ஆகவே எதை உண்போம், எதை குடிப்போம், எதை அணிவோம் என கவலை கொள்ளாதீர்கள். ஏனெனில் பிற இனத்தவரே இவற்றை எல்லாம் நாடுவர். உங்களுக்கு இவை யாவும் தேவை என உங்கள் விண்ணக தந்தைக்கு தெரியும். ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதீர்கள். ஏனெனில் நாளைய கவலையை போக்க நாளை வழி பிறக்கும். அந்தந்த நாளுக்கு அன்னனுள்ள தொல்லையே போதும் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவின் புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Seek first God's kingdom and His righteousness, and all these things will be given to you as well. அனைத்திற்கும் மேலாக ஆண்டவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, We only own the present, while the hope for the future is uncertain. Each day has enough trouble of its own, so why worry about? நிகழ்காலம் மட்டும் நமக்குரியது, எதிர்காலம் உறுதியற்றது. ஒவ்வொரு நாளும் போதுமான தொந்தரவுகளை கொண்டுள்ளது. பிறகு ஏன் கவலை?
ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அரசு, ஆண்டவருடைய சித்தம் இங்கே இப்பொழுது நம்மில் நிறைவேறி கொண்டிருக்கிறது. Here and now. அதுதான் முக்கியம். நம் கையில் இருக்கக்கூடிய இந்த நேரம், இந்த வாய்ப்பு, இந்த தவணை, இதை நான் எப்படி பயன்படுத்திக் கொள்ளுகிறேன்? சுறுசுறுப்பாக, ஆர்வத்தோடு, உற்சாகத்தோடு, பலன் தரக்கூடிய வகையில், ஆண்டவருக்கு நன்றியுள்ள உள்ளத்தோடு, இப்படி எல்லாம் இருந்தால் அது ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட். இல்லை என்றால் ஏதோ இந்த நாள் பிறந்தது, என்னத்தை தான் நடக்க போதோ தெரியல, ஏன் தான் இந்த பொழுது விடிஞ்சதோ தெரியலையே என்று காலையில் எழுந்தவுடனே ஒரு கரிப்புடன், நெஞ்சத்திலே கவலையுடன் அப்படி நினைச்சா அதனால ஏதாவது ஆக போறதா? உள்ளத்துக்கு இன்னும் பாரமாகத்தான் இருக்குமே தவிர அதனால் உனக்கு ஒரு மனஸ்தாபமோ அல்லது ஒரு ஆறுதலோ கிடைக்குமா? நிச்சயமாக இல்லை. இன்னும் அது பாரத்தை தான் கொடுக்கும். அதை விட இதையும் கடந்து செல்வேன், அது எதுவரினும் ஏற்பேன், வறுமையிலும் வாழ்வேன், வளமையிலும் வாழ்வேன். இப்படி எல்லாம் நமக்கு வேதம் தருகின்ற உத்வேகம், அவைகள் நம்முடைய வாழ்வை புடமிடுகின்றன, அர்த்தமாக்கின்றன. அந்த நிகழ்காலத்தில் வாழ அழைக்கப்படுகிறோம். ஹாப்பினஸ் is nowhere அப்படின்னு சொல்லலாம். Happiness is now here. இந்த வார்த்தைகளை பாருங்கள். இந்த வார்த்தைகளை பிரித்து சொன்னால் ஹாப்பினஸ் is now here, சேர்த்து சொன்னா ஹாப்பினஸ் is nowhere. கடவுளை நம்புகிறவன் கவலையற்றவன். அவை இந்த கவலை என்பது நம் உள்ளத்தை அரித்து கொண்டிருக்க வேண்டியது. அவைகளை அகற்றி போடுங்கள், மனதை லேசாக்குங்கள், ஆண்டவரை நிறைத்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சி தாண்டவமாடும். மகிழ்ச்சி வேற எங்கும் இல்லை, மகிழ்ச்சி இங்கு இப்போது நம்மிடம் உள்ளது. My grace is sufficient for you. 2 Corinthians 12:9. என் அருள் உனக்கு போதும். ஒரு மிக சிறந்த ஒரு ஓவியம், சிக்ஸ்டைன் சாப்பல் என்று சொல்லக்கூடிய ரோமையிலே போப்பாண்டவர் வாழ்கின்ற இடத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மியூசியம். அதில் மேற்கூரையிலே அழகான ஓவியங்கள் மைக்கேல் ஆஞ்சலோவால் வரையப்பட்டன, வரையென்றும் இருக்கிறது. அப்ப இந்த ரெண்டு விரல்களும், ஒன்று கடவுளுடைய விரல், இன்னொன்று மனிதனுடைய விரல். கடவுளிடமிருந்து மனிதனுக்கு அருள் செல்லுகிறது, உயிர் செல்லுகிறது, உயிர் மூச்சு செல்லுகிறது. கடவுளிலிருந்து படைக்கப்பட்டவன். என் அருள் உனக்கு போதும். வாடும் முகம் கண்டு என்னை வாடாமலே காத்த நீடும் நின் கருணை நிறைவே பராபரமே. என்னுடைய முகத்தை பார்த்து ஆண்டவர் புரிந்து கொள்கிறார், ஏற்றுக்கொள்கிறார். முகத்தை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும்.
இப்ப முன்னாடி இருக்கிறீங்க, பிரசங்கம் கேட்குறீங்க, ஆணு கொட்டாய் விட்டீங்கன்னு வச்சேன் என் பிரசங்கத்தை நிறுத்திக்கணும்னு அர்த்தம். நான் பாட்டு மாஞ்சி மாஞ்சி வச்சேன்னா மக்களுக்கு போர் அடிக்குது, தூக்கம் வருது. இதுதான் மக்களை பார்த்து தெரிந்து கொள்வது. நீ எவ்வளவு நாளும் தூங்கு, நான் பாட்டு ஓதுறத ஓதுறேன்னா மக்களை நீ கண்டுகொள்ளவில்லை என்ற அர்த்தம். அதுபோல வாடு முகத்தை பார்த்த உடனே அந்த முகத்தில் கப்பி இருக்கக்கூடிய சோகம் நிறைய பேரை பார்க்கலாம் உள்ளத்தில். நான் அடிக்கடி சொல்லுவேன், you may be the only gospel, the only Bible which people may read. உன்னை பார்த்து நிறைய பேர் இந்த பைபிளை பிரதிபலிப்பதை பார்க்க கூடும். அப்பொழுது நீ என்ன செய்கிறாய், எப்படி செய்கிறாய்? அவர்களுக்கு ஆறுதலாக, தேர்தலாக, மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய வகையில் செய்கிறோமா? முதலில் என்னுடைய சொல், செயல், சிந்தனை, ஒரு கரிசனம், பிறருக்கு உதவுதல், ஒரு நல்ல சொல், ஒரு ஸ்மைல், இவைகள் தான் நற்செய்தி அறிவிப்பு. இதை செய்கிறோமா? நினைத்து பார்க்க வேண்டும். வாடும் முகம் கண்டு. Many things about tomorrow I don't seem to understand, but I know who holds tomorrow and I know who holds my hand. அருமையான ஆங்கில பாடல். Many things about tomorrow I don't seem to understand, but I know who holds tomorrow and I know who holds my hand. நாளை தினத்தை பற்றி எனக்கு தெரியாது. நாளை தினம் குறித்து எனக்கு புலப்படாதவை பல உள்ளன. ஆனால் நாளை யாருடையது, எனது கரம் பற்றியுள்ளவர் யார் என எனக்கு தெரியும். அவர் என் கரத்தை பிடித்து வழி நடத்துகிறார். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, free me from needless worries and help me to put my trust in you. May my first and only concern be your glory and your kingdom of peace and righteousness. Help me to live each day and moment with trust and gratitude for your providential care for me. இன்பமே அன்பே எம் இறைவா, நன்றி. இந்த உலகுக்காகவும் இதன் அழகுக்காகவும் கண்காணிப்பாளராகவும் இதன் பாதுகாவலராகவும் அன்புடன் எம்மை உயர்த்தினீரே, அதற்கும் நன்றி. படைப்புகளின் அருமை புரியவும் போற்றவும் பழக்கிவிடும் எம் நெஞ்சினையும் கண்களையும். எம் கண்களை திறந்து விடும் அப்பா. எனக்காக மட்டும் அவை படைக்கப்படவில்லை, எல்லோருக்காகவும் தான் என்பதை நினைவூட்டும். பகிர்தலின் வழியாக அன்பும் நம்பிக்கையும் பரிவும் சமத்துவமும் செழிப்பும் பாரில் பூத்து குலுங்கட்டும். ஏற்று வரம் அருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமேன், ஆமேன்.
என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா, உன் உறவை எண்ணி உள்ளம் ஏங்குதே. உயிரே எழுந்து வா, உயிரே. அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். ஆனால் இயேசுவே, உம் அன்பிற்கழிவுண்டோ? என் இனிய அன்பே எழுந்து வா, என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.